அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். இருக்கிற சாரீ எல்லாமே வந்து மல்மல் காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து நிறைய கலர் இருக்குது, அது மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. அதனால நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது டெய்லி வேர் சாரீ தான். நீங்கள் டெய்லியுமே இதை வேர் பண்ணிக்க முடியும். இப்போ இதை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும் வைக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியமே கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ வந்து ஃபேட் ஆகாமல் புதுசாகவே இருக்கும். அதனால ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப சூட் ஆகும். அதே மாதிரி ஒரு கம்மி ரேட்ல வந்து நல்ல ஒரு சாரீ அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது ரெகுலர் யூஸுக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராகவே தான் இருக்கும். இது காட்டன் சாரீ தான். மல்மல்ங்கிறது வந்து காட்டன் சாரீ தான். அதனால நீங்க ரெகுலர் வேருக்கு கூட இதை சூப்பராக யூஸ் பண்ண முடியும். இப்போ வீட்டில் இருக்கவங்களும் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் அம்மாலாம் இருப்பாங்க, நான் சமைப்பாங்க, அடுப்படியில இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா சொட்டிங் வந்து அப்படியே நிற்காது. நச நச இந்த சாரீ உறிஞ்சிக்கும். அதே மாதிரி சீக்கிரம் காயவும் செஞ்சிரும். அதனால இந்த மாதிரி சாரீ நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. பெரியவங்களுக்கு முக்கியமா கொஞ்சம் பெரியவங்களுக்கு நீங்க இதை கண்டிப்பா இந்த மாதிரி சாரியை வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாரும் கட்டுற மாதிரி தான் இந்த சாரியோட டிசைன் இருக்கும். வயசானவங்களும் கட்டிக்கலாம், யங் ஏஜ் கேர்ள்ஸும் கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது பார்க்குற சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் உங்கள் சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளில் இந்த சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ தான். நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். இதில் வந்து வெரைட்டி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. ஏன்னா டிசைனும் சூப்பராக இருக்கும், அதே மாதிரி இதில் உள்ள கலரும் சூப்பராக இருக்கும், மெட்டீரியலுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வித் ப்ளவுஸோட தான் வருது. அதாவது ரன்னிங் ப்ளவுஸில் தான் வரும். ரன்னிங் ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸாக தான் இருக்கும். பிளெயின் ப்ளவுஸ் கிடையாது, டிசைனர் ப்ளவுஸ் தான். மல்மல் காட்டன் அப்படிங்கிறது வந்து நார்த் இந்தியாவில் பண்ணக்கூடிய, அதாவது ராஜஸ்தானில் பண்ணக்கூடிய ஒரு காட்டன் சாரீ. இது வந்து அங்கே வந்து இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா வந்து அங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்கும், வெக்க அதிகமாக இருக்கும். அப்போ அங்கே உள்ள மக்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூட் ஆகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இது வந்து டிசைனும் நல்லா இருக்கும். அங்கே வந்து பிரிண்டிங் டிசைன் வந்து சூப்பராக போடுவாங்க. அதனால ரொம்பவே வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். நம்ம எல்லாருக்குமே வந்து இது சூட் ஆகுற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருப்பாங்க.
இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு தேவையான சாரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறது முக்கியமான காரணம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி சாரீ வாங்கணுங்கிறதுக்காக கிடையாது. என்ன மாதிரி சாரீ இருக்குது, இப்போ என்ன சாரீலாம் வந்துட்டு இருக்குது, ட்ரெண்டிங்கில் எது போயிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம வீடியோ முக்கியமாக எடுக்கிறது. ஏன்னா எனக்குமே நிறைய வீடியோஸை பற்றி, நிறைய சாரீஸ் பற்றி தெரியாது. நான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சாரீஸை பற்றி நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்களா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.